உழைக்கும் மக்களே ஒன்று கூடுங்கள், வேலை வந்தது கேள்வி கேளுங்கள்.
பட்ட ஒரு ஜனநாயக சோசியலிச நாடு. தி கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா நம்முடைய அடையாளம். இந்த அடையாளம் நமக்கு கொடுத்திருக்கிறது வாக்குரிமை, பேச்சுரிமை, கருத்துரிமை, முக்கியமாக சுரண்டலுக்கு எதிரான உரிமை. இன்று அது கேலி கூத்தாக்கப்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்த இந்திய மாணவ சமூகமும் வீதிக்கு இறங்கி இருக்கிறது. காரணம் நீட். நீட் என்றால் தேசிய அளவில் மருத்துவ கல்வி கற்குவதற்காக அமைக்கப்படக்கூடிய தேர்வு. சரி, எதற்காக இந்த தேர்வு? கல்வி என்பது யாருக்காக இருக்க வேண்டும்? மனிதர்களுக்காக இருக்க வேண்டும். பண்பட்ட மனிதனை மாற்றி அமைப்பதுதான் கல்வி. அதுதான் நூற்றாண்டு காலமாக நடந்து வருகிறது. இன்று அந்த கல்விக்கு ஒரு தகுதி தேர்வு நிர்ணயம் செய்யப்படுகிறது என்றால் அந்த தகுதி எதன் அடிப்படையில் வருகிறது? கல்வியை மேம்படுத்த வேண்டும் என்பதற்காக அந்த தகுதி கொண்டு வரப்படவில்லை. சில தனியார் கார்ப்பரேட் நிறுவனங்கள் முன்னேற்றம் அடைய வேண்டும், கல்வி வியாபாரம் எடுக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நீட் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. நீட் கொண்டு வந்து கிட்டத்தட்ட எட்டு ஆண்டுகளுக்கு மேலாயிற்று. இந்த எட்டு ஆண்டுகளில் பல லட்சம் மாணவர்கள் நீட்டை எழுதியிருக்கிறார்கள். இந்த ஆண்டு இருபத்தி நான்கு லட்சம் பேர் நீட்டை எழுதியிருக்கிறாங்க. ஒரு சின்ன புள்ளி விவரம் என்னன்னா, சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியால ஒரு கேஸ் நடந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கருணை மதிப்பெண் வழங்கப்பட்டவர்கள். அவருடைய கருணை மதிப்பெண்கள் ரத்து செய்யப்பட வேண்டும் என்று அந்த வழக்கானது தொடுக்கப்பட்டிருக்கிறது. எதனால்? அறிவியல் பாடப்பிரிவு அனைவருக்கும் தெரியும். கெமிஸ்ட்ரி, பயாலஜி, ஜுவாலஜி, பாட்டனி, இந்த நான்கு தான் அறிவியலுடைய பிரிவுகள். இதில் நாற்பத்தி ஐந்து கேள்விகள் மொத்தம் அந்த நீட்டுக்கு கேட்கப்படக்கூடிய ஒவ்வொரு அறிவியலினுடைய பிரிவில் இருந்து மொத்தம் நூத்தி எண்பது கேள்விகள் கேட்கப்படும். ஒரு கேள்விக்கு நான்கு மதிப்பெண். அப்படி என்றால் மொத்தம் எழுநூத்தி இருபது மதிப்பெண்கள், மொத்தமாக எழுநூத்தி இருபது மதிப்பெண்கள் கேட்கப்படுகிறது. அதற்கு நூத்தி எண்பத்தி மூன்றிலிருந்து அளவுகோல் வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த அளவுகோலின் அடிப்படையில் நீட் தேர்வு முறையை வைக்கிறாங்களாமா. அதுக்கு நான்கு மதிப்பெண் எடுத்தா வெற்றின்னு சொல்றாங்க இல்லைங்களா? அந்த எழுநூத்தி இருபது கேள்வி மதிப்பெண்கள்ல அந்த நூத்தி எண்பது கேள்விகள்ல ஏதாவது ஒரு கேள்விக்கு தவறுதும் பட்சத்தில் ஒரு மதிப்பெண் வந்து மொத்தம் குறைக்கிறாங்க. அந்த மொத்தம் குறைக்கக்கூடிய அந்த ஒரு மதிப்பெண் அப்படிங்கிறது நம்ம மொத்தமா எழுதக்கூடிய வினாவோட சேர்த்து மொத்தம் ஐந்து மதிப்பெண்கள் குறைக்கப்படுகிறது. முன்னாடியே தோழர் சொன்ன மாதிரி எழுநூத்தி பதினஞ்சு தான் அந்த இடத்துக்கு வரணும். ஆனா நம்முடைய நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி எனப்படக்கூடிய நீட் தேர்வை நடத்தக்கூடிய அமைப்பானது கொடுத்திருக்கிறது எழுநூத்தி பதினெட்டு, எழுநூத்தி பத்தொன்பது. ஏன் என்ற கேள்வியை கேட்கும் போது சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியா கொடுத்திருக்கிற வழிகாட்டுதலின் படி கருணை மதிப்பெண் எதற்காக? தேர்வு தேர்வாளர்களுக்கு சில தனிப்பட்ட காரணங்களால், அதாவது நேரம் சரியா கிடைக்காம போயிருக்கலாம், கிடைக்கக்கூடிய நேரங்கள் அவங்க பயன்படுத்தாம இருக்கலாம், இந்த மாதிரியான காரணங்களுக்காக நாங்க அந்த மதிப்பெண்ணை கொடுக்கிறோம் அப்படின்னு. எப்படி இந்த மாணவர்களுக்கு கொடுத்தீர்கள்? அதுவும் அந்த கருணை மதிப்பெண் கொடுத்த மாணவர்களை பாத்தீங்கன்னா மொத்தமாவே அவங்க எழுதுனதுல இருந்து அறுபதுல இருந்து எண்பது வரையும் அதிகமா கருணை மதிப்பெண்ணே கொடுத்திருக்கிறாங்க. சில வேடிக்கையான விஷயம், குஜராத்திலையும் ஹரியானாவையும் சார்ந்த சில மாணவிகள் மாணவர்கள் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு தேர்ச்சி அடையல. இயற்பியல், கெமிஸ்ட்ரி ரொம்ப முக்கியம் அறிவியலுக்கு, இதுல எல்லாம் பிராக்டிக்கல்ல ஃபெயிலா இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் நீட்ல வந்து எழுநூறு மார்க்குக்கு மேல எடுத்திருக்கிறாங்க. எப்படி? இந்த இடத்துல தான் கார்பரேட்டுகள் வேலை செய்கிறது. முன்பு மருத்துவ கல்விக்கு அடிப்படையாக இருந்தது பனிரெண்டாம் பொது பனிரெண்டாம் பொது வகுப்பு. டுவெல்த் முடிச்சா டுவெல்த்ல நம்ம எடுக்கக்கூடிய மதிப்பெண் அடிப்படையில இந்த தேர்வுகள் நடந்துகிட்டு இருந்தது. ஆனா இன்னைக்கு எப்ப நீட்டுங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாங்களோ, நீட் எக்ஸாம் பாஸ் பண்ணா நீங்க போய் டாக்டர் ஆகலாம். நீங்க டுவெல்த்ல வந்து எந்த மார்க் எடுத்து நீங்க டுவெல்த்த கிளியர் பண்ணியிருந்தாலும் நீட் வரலாம். நீட் வந்து இந்தியாவில் மருத்துவ கல்விக்கு ஒரு சமதர்மத்தை கொண்டு வருது. நீங்க கேட்கிற சமூக நீதியை நீட்டு தான் கொண்டு வருதுன்னு நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. இந்த சமூக நீதி எப்படிப்பட்டது தெரியுங்களா? இதுக்கு கேட்கப்படக்கூடிய அத்தனை கேள்விகளும் சிபிஎஸ்இ சொல்லக்கூடிய நடுவன் பாடத்திட்டத்தின்படி கேட்கிறாங்க. நம்முடைய மாநில கல்வியை படித்த, இங்க இருக்கக்கூடிய அரசு பள்ளியில் படித்த, அரசு உதவி பெறும் பள்ளியை படித்த இந்தியாவின் பின்தங்கிய பகுதியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் முன்னாடி டாக்டர் ஆயிட்டு இருந்தாங்க. இப்ப டாக்டர் ஆகுறாங்க நீட்ல அப்படின்னு எதிர் விமர்சனம் வைக்கிறாங்க. ஆனா இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத இந்த ஒரு ஆய்வு சொல்லுது. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வெளிவந்த இந்த ஆய்வின்படி இந்தியாவுடைய கிராமப்புறங்கள்ல இருந்து மருத்துவ கல்விக்கு போகக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கை கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு சதவீதம் குறைஞ்சுக்கிட்டே இருக்கு. அதுக்கப்புறம் கொரோனா ஊரடங்கு ரெண்டு வருஷம் நீட்டு நடத்தவே இல்லை. இன்னைக்கு என்ன நிலைமை அப்படின்னா, அதிகபட்சமா ஒரு நபர் நீட்டை வந்து மூன்று முறை எழுதலாம். அந்த மூன்று முறைக்கும் வந்து கோச்சிங் சென்டருக்கு போறவங்களுக்கு அடிப்படை விலை எவ்வளவு தெரியுங்களா? இன்னைக்கு இருக்கிற கள சூழல்ல ரெண்டரை லட்சம் ரூபாய். ரெண்டரை லட்சம் ரூபாய் ஒரு தனியார் கோச்சிங் சென்டரில் கொடுத்து படிக்கக்கூடிய அளவுக்கு சமூக நீதி இந்த நாட்டில் அனைவருக்கும். புரட்சிகர இளைஞர் அமைப்பு ஈரோட்டில் இந்த போராட்டத்தை முன்னெடுத்து நடத்தி கொண்டிருக்கிறது. அவர்களுடைய போராட்டம் வெற்றி பெற வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். போராட்டம் என்பது மனித சமூகத்தினுடைய அடிப்படை. போராட்டங்களினால் தான் இங்கு சட்டங்களும், போராட்டங்களினால் தான் இங்கு மக்களுக்கு நன்மையும் விளைந்திருக்கிறது. இந்த போராட்டத்தினுடைய முடிவு ஒட்டுமொத்த மாணவ சமூகத்தினுடைய விடிவாக, அவர்களுடைய விடியலுக்கான பயணமாக இருக்க வேண்டும். அந்த விடியல் என்பது அனைவருக்கும் சமமான சமத்துவத்தை இந்தியா அரசியல் அமைப்பு போற்றுகின்ற கல்வியை தருவதாக இருக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.